அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கு. நாங்கள் வந்து ரம்லான் வந்துருச்சு, அதனால இந்த இதெல்லாம் ஐட்டம்லாம் வாங்கியிருக்கோம். இஃப்தாருக்காண்டி நாங்கள் வாங்கியிருக்கோம். என்னென்ன வாங்கியிருக்கோம்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், பேரிச்சம்பழம் வாங்கியிருக்கோம். ரோஸ் மில்க்கு இந்த பாட்டில் இரநூறுவாயாம், அது என்னன்னு தெரில. இது ஐம்பது ரூபா இந்த ரோஸ் மில்க்கு. சர்பத்து ஐம்பது ரூபா. பாதாம் மிஷின், இங்கே பாருங்க, பாதாம் மிஷின் வாங்கியிருக்கோம். ஜம்ஜா விதை வாங்கியிருக்கோம். அகரகர் வாங்கியிருக்கோம். இதாங்க நோம்புக்கு நாங்கள் வாங்கியிருக்கோம். நோம்பு எல்லோரும் லைக் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க, கமெண்ட்ஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள் ரமலானுக்கு உள்ளதை அத்தனையும் நாங்கள் வந்து டெய்லி போடுவோம். எங்கள் வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதே நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அஸ்ஸலாமு அலைக்கும்.